நானே எப்பேர் வீட்டில் இருந்தாலும் அதுக்குள்ள அனுபவத்தை அனுபவிச்சுட்டு தான் இருப்பேன் நான். அதுக்குன்னு வீட்லயும் மட்டும் இருக்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீட்டுல இருந்துட்டோம், அந்த ஐநூறுரூவா வந்தாலும் நம்ம முந்நூறுவாய்க்கு சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டு தான் வச்சுக்கணும்.
மதிய வணக்கம் உறவுகளே. நான் என்ன செய்யறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆளுங்க அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க உறவுகளே. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, அதான் வாழைக்கு காலையிலே சொல்லிட்டு இருந்தேன் பாருங்க. வாழைக்கு வந்து கொத்து கொத்த வந்திருக்காங்க. வாழைக்கு வெறும் பில்லு, செம பில்லு. ஒரு வாட்டி களை வெட்டி விட்டா ரெண்டாவது வாட்டி வா கொத்து கொத்துறான் இது மம்டியை வச்சு. ஒன்றும் முடியல. இப்போ போய் ஆளுங்களுக்கு வந்து பால் வாங்கிட்டு வந்தேன் டீ போட்டு கொடுக்கறதுக்காக. வெயில் இன்னைக்கு செம்ம வெயில் அடிக்குது உறவுகளே. நல்லா மானம் மூடாக்கு தான் போட்டுட்டு இருந்தது. மானம் மூடி மூடி திறந்தாலும் வந்து செம்ம வெயில். என்னோட சொந்தங்கள் எல்லாமே என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? ஐயோ, நம்ம வீட்டிலலாம் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, பழைய சாம்பார், காலைல வடிச்ச சோறு. காலையிலே சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த முட்டு அவங்க கூட வேலை செஞ்சுட்டு இப்போ தான் போயிட்டு பால் எல்லாமே வாங்கிட்டு வரோம் உறவுகளே. வாங்க நீங்களும் டீ குடிக்கலாம். பால் எப்பயுமே வந்து தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு தண்ணி கொதிச்ச பிறகு அதுக்கப்புறம் பால் ஊற்றினா நல்லாயிருக்கும்.
தண்ணி கொதிச்சிச்சு. ஏற்கனவே ஒரு வடிகட்டி ஒன்று வச்சிருந்தேன் ஒரு வெள்ளை கலரில் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். அது யூத்த தான் போட்டேன். அந்த கொல்லைக்காட்டில் ஒன்றை போட முடியல, நாய் வந்து தூக்கிட்டு போட்டுது உறவுகளே. அதை கூட தூக்கிட்டு போயிடுது. இந்த ஒன் is cup நாற்பது ரூபா. அப்பப்போ போய் கடையில் வாங்க முடியல, அதனால மொத்தமாக வாங்கிட்டு வந்துட்டேன் உறவுகளே. அது ஏமா ஒன்று ஒன்றா பத்து பத்து வாங்கிட்டு போகிற, அது உனக்கு நஷ்டம் தான், இது மாதிரி வாங்கிட்டு போ அப்படின்னாங்க. அதனால சரிட்டு நாற்பது ரூபா போட்டு இதுனா அப்பா நாற்பது ரூபா போட்டு ஐயோ முடியல உறவுகளே. இந்த புவச்ச ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அப்பப்போ வாங்கிட்டு கிடக்கணும்னு மொத்தமாக வாங்கிட்டு வந்துட்டேன்.
டேய் எட்டு போ. பா. பால் பொங்கி ஊத்துன்றுச்சு, கொதிச்சும் போச்சு. அப்புறம் போதும் அனல் அதிகமாக. பத்து பேத்துக்கு டீ உறவுகளே. அப்புறம் என்ன சக்கரை திட்டமாக போகிறதில்ல. அப்பா இந்த வெயிலில் வர தலை வலிக்குது. இப்போ வடிகட்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஆளுங்களுக்கு நம்ம டீ கொடுக்கலாம். டீயும் பிஸ்கெட்டும். என்னது ஹரி, என்ன விஷயம்? ஏண்டா சரி வாங்க உறவுகளே போவோம். அண்ணியா வாங்க.
எங்களால் முடியிற உட்காந்து உட்காந்து அரிசி போடுறோம். முடியிற இடத்துல நாங்கள் அப்படி தள்ளிட்டு போயிட்டே தான் இருக்கோம்.
சரி வாங்க.
இடுப்பு வலி இருந்தால் உட்காந்து அப்படியே புல்லு எடுத்துக்கிறோம்.
அஞ்சு மாசத்துல எல்லாமே வந்துடும்.
உட்காந்து தெம்பா இருந்தால் அப்படியே பெட்டு போட்டு போகிறோம்.
போட்டு வெளில போட சொல்லிட்டு வந்திருக்கான்.
ஆ
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் லீவ் போட்டு வந்திருக்கீங்களா?
நான் மட்டும்தான்.
தெரியா தெரியா, அது முன்ன போனது முன்ன போனது. வாந்தி ஊத்தண்ணி
ஊத்தண்ணியே ஊற்றி
ஊற்றி கொடுத்தாலும்
ஊற்றேன்டா.
தண்ணி குடு லட்சுமி உன் கையால.
கவர்லாம் இல்லையா? நீ கவர் இல்லை, கவர்.
படுவே கீழே இருக்குது.
இந்த புடவை பா கீரை இருக்கு நீ.
இந்தா இதை வாங்கிட்டீங்களா
அதுக்கிட்ட கொடுத்து
தேவியா? வாங்கிட்டு இந்தா லட்சுமி.
இந்த பாப்பா
நீ எதுல தான் முன்னாடி மூஞ்சி வச்சு
தண்ணி எங்கடா? தண்ணி கழுவணும். சொம்பு எங்க? சின்ன
ஐயோ கொஞ்சம் தண்ணி மட்டும் எப்போ சொல்லு.
நம்ம இங்க ஒரு கிணத்துல கொடுத்தோமே,
இந்த கிண்ணம் எங்கக்கா? இதே இருக்கா அக்கா.
எங்கடியா என்னது?
இந்தாக்கா இந்தாக்கா தண்ணி இதை ஊற்றி
இதேதான் இருக்கு.
எத்தனை தடவை தான் நானும் சொல்றது.
கொடுங்க.
வா கட்டிச்சி.
அவ பார்க்கலடி.
இந்தா
போதுமாடா?
அண்ணி பிஸ்கெட் எடுத்து கொடுத்துட்டேனா?
ம்.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் இருக்கா பிஸ்கெட்டு? சரி, நான் உங்களுக்கு போய் டீ கொடுத்துட்டு வந்துட்டா?
ஆ போயிட்டு வா.
உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஊற்றி வச்சுருக்கேன் நான்.
போயிட்டு கொடுத்துட்டு வந்தாப்பா வா.
கெல்லி ஊற்றி வச்சு போ.
கப்பு எக்ஸ்ட்ரா ஊத்தி வச்சு போ.
இந்த ரொட்டிலாம் வீட்டில் சாப்பிட்டு பிடிக்க மாட்டேங்குது. வர
ஆமா சுதாமணி, பத்து நாளா கிடக்கும் ரொட்டி
குடி, நான் உங்களுக்கு கொடுத்துட்டு வரேன்.
கிடக்கு. அது மாதிரி எங்கள் வீட்லேயும் பாக்கிட்டு ம் அப்படியே முழு பாக்கெட் நாய்க்கு தூக்கி போட்டோம்.
பாக்கெட்டு.
தூக்கி போட்ட பிறகு அதுவாகவே பிரித்து அதுவாகவே தின்னுக்குது.
என்ன சிரிப்பா என்ன பண்ணுச்சு? சிரிப்பா வீட்டில் தான்
இல்லை
பூனை குட்டி பூஜா பூஜா
பூஜா பூஜாவுக்கு தான் போட்டு கொடுத்தோம்.
அதை எடு காட்டிய.
அதெல்லாம் வேணாம். அந்த பக்கம் திரும்பிதா இந்த இப்படி வா, இங்கே வராது.
ஏன் உங்க வீட்டுக்காரர் பார்க்குறாரா?
ஐயோ நாலு பேர் இருக்காங்களா அதுக்கு அண்ணி நாலு கப்பு வேணும்.
பன்னெண்டு மணி எங்க இருக்காரு?
ஆ
எடுத்து போன ஆகட்டும்.
நாலு பேர் இருக்காங்களா அதுக்கு நாலு கப்பு
ஆ வந்து எடுத்துப்போ.
சூப் வச்சு பாருங்க அதுக்கு.
இந்தா
டீ ஏடா நீ
இந்தா
அண்ணி அந்த காப்பியும் ஊத்தணும் பத்தாது.
இந்தா. நீ குடிக்கிற நீ?
பாத்துக்க விடு.
ஆ
இதை நீ தான் பாத்துக்கணும்.
எடுத்துட்டு ஓட ஆறிடும்.
ஏய்
அதுதான்
என்ன
தண்ணி கம்மியா ஊத்திக்கலாம். தண்ணி கணக்கு ஊற்றணும்.
ஆமாம், நீ குடிக்கலையா? நீ நீ எனத்தாலமா போட்டு வந்தாங்கன்னு வேற பெருசாக கொடுக்குறாங்க.
இந்த அண்ணி
கொஞ்சம் ஏன்
என்ன பையன் சின்ன பையன் ஒரு லிட்டரு வாங்கிட்டு வந்துடக்கூடாது.
அப்பா
அங்கே ஒரு நாலு பேர் வேலை செய்கிறாங்க.
அப்போ அப்பா
அப்பா தான் முக்கால் லிட்டர் மூணு பாக்கெட் வாங்கிட்டு ஒரு லிட்டர் கூட வேணாம்.
ஆ
உங்க வீட்டுக்காரா
ம்
அழுகுலே கட் பண்ணுறாரு, அவருக்கு அவசரம் தாங்க.
ஏன் கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துக்கணும்.
என் பொண்ணு யாரா போட்டுருவாங்க பாப்பா. அது கேள்வி வாங்க போகிறோம். காசு கொடுக்காம
நான் மட்டும் என்ன, நான் மட்டும் கொடுத்துட்டேனே, நானும் ரெண்டு கேள்வி வாங்கணும். நான் கேட்ட காலையிலே சொன்ன கேள்வி மூணு ஆயிடுச்சுன்னு சாயறாங்க.
முருகன் கோயிலில் அதிகமாக அந்த பிஸ்கெட் இந்த குட்டை பிஸ்கெட் தான் தெரியும். பிஸ்கெட்
எல்லாம் நடப்பயணம் போனாங்க முருகன் கோயிலுக்கு.
ம் நான் போகல.
நீ போனியா? நீ தானே அவங்க கட்சி
யார் கட்சி
முருகர் கட்சி அதான்.
போகல இந்த வாட்டி. அதான் அந்த என் அப்பா வந்து விட்டாங்க அந்த கிழவி வச்சாங்க.
அதனால அவங்க அந்த கவிதா வீட்டுக்காரரு எல்லாம் போனாங்க. உங்க வீட்டுக்காரரு
ஆ நீ வந்து டீயை காற்றுல அது தண்ணி காற்றுல ஊற்றி
அது நடுப்பையன் பொண்டாட்டி. ஐயோ ஏன்டா பாரு எப்படி இருக்கும்.
ஆ சரி, அது தண்ணி தான் தண்ணி சாயதான்.
தண்ணி இல்லை, அது சாய் ஊற்றுற மாதிரி.
லட்சுமி உனக்கு ஜாலி தான். உனக்கு நாளைக்கும் வேலை இருக்கும். நீ மாட்டே கம்முன்னு தெரியும்.
எனக்கு தான் ஜாலியா?
அப்புறம் தான் நீ உனக்கு வேலை
தனியா கொஞ்சம் கடுப்பா இருக்கு.
ம் ஜாலி.
நம்ம நாலஞ்சு பேர் கூட செஞ்சா தெரிஞ்சுக்காது.
நான் முதல்ல நம்ம வேலை செஞ்ச மொதல் நான் எங்கேயுமே போகல. எனக்கு உடம்பு சரியில்லை. ஒரு இருபது நாளாக
என்ன செய்யுது உடம்ப? என்ன சத்தியராஜ் சாட்டை போட்டு வீணாக்குறியா?
இதெல்லாம் அவங்க வேணான்னு போட்டாங்க.
விட்டாங்க.
பரவாயில்ல, அவங்க வந்து
அம்மா அது எப்பவுமே அவங்க அவரு இவங்க அப்படிதான் பேசுவாங்க. அதான் இவங்க சொல்லவே சொல்லாது.
கீழேருந்து சொம்பாடம் வச்சுட்டு வந்தாங்க.
அதான்டா தண்ணி ஆனால் தண்ணி இருக்காது.
ஏலக்காய் போட்டு அப்புறம் டீ
தண்ணி ஊற்றல அண்ணி.
சூப்பராக இருக்கு.
இஞ்சி இருந்துச்சே.
இஞ்சிலாம் நான் போடல.
டீலாம் நல்லா.
அவ குடிச்சாலும் இதே மாதிரி குடிக்கணும் பிரியங்கா.
ஏலக்காய் போட்டுக்கணும். ஏலக்காய் போட்டு
இதுதான் பத்து ரூபாடி அம்மா ஒரு டீ ம், பத்து ரூபா தான்.
சீரகம் இருந்துச்சா?
ஒரு சிலருக்கு பாஞ்சு ரூபா.
ஏலக்காய் போட்டு சர்க்கரை தூக்கலாக போட்டாங்க.
பாஞ்சு ரூபா.